ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இப்போ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒரு டிஷ் பார்க்குறோம். இதுக்கு பேர் வந்து டெப்சி. ஸோ இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் வந்து மஞ்சள் பொடி, மிளகு பொடி, அப்புறம் வந்துட்டு உப்பு எல்லாம் மூணு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிவிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி பொரிச்சிட்டு, ஸோ இதை வந்து திருப்பி வந்து இப்போ வந்து நம்ம எந்த பிளேட்டில் சாப்பாடு செய்ய போகிறோம், சாப்பிட போகிறோமோ, எடுத்து சாப்பிட போகிறோமோ, ஸோ அதில் வந்து ஒரு கண்ணாடி பிளேட்டில் வந்து வரிசையாக அடுக்கிறேன். ஸோ இது மாதிரி அடுக்கிக்கிட்டு, ஸோ இதுக்கு ஃபுல்லாக அடுக்கி முடிச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணது எல்லாத்தையும் வந்து பொரிச்சதெல்லாம் அடுக்கி வச்சுருவேன். ஸோ அடுக்கி வச்ச பிறகு இதுக்கு மேலே வந்து மட்டன் கறி கிரேவி செஞ்சு வச்சுருக்கேன். அது எப்படி அப்படின்னாக்கா, கீமா மாதிரி வந்து லிக்விட்டியாக வந்து செஞ்சு வச்சுருக்கேன். மட்டன் கறினா பெருசு பெருசாக கிடையாது, மிஷினில் கறியை அரைச்சி ரொம்ப பொடுசாக வந்து கீமா செஞ்சு, ஸோ அதை வந்து கீமா வந்து கிரேவியாக வந்து பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த கீமாவை தான் வந்து மட்டன் கறியை தான் வந்து இதில் வந்து நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த மட்டன் கறி கீமா வந்து ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன் எப்படி செய்கிறதுன்ட்டு. நல்லா கறி அரைச்சி நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து அதில் வந்து வெங்காயம், வெள்ளை பூண்டுலாம் கிரேட் பண்ணி போட்டு, ஸோ அதையும் வந்து நம்ம வந்து கிரேவி மாதிரி வந்து தக்காளி எல்லாம் போட்டு, தக்காளிலாம் கிரேட் பண்ணி போட்டு, கொஞ்சம் தக்காளி பேஸ்ட்டு போட்டு நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு, ஸோ அதுலேயும் வந்து மசாலாலாம் வந்து எல்லா மசாலாவும் வந்து ஆட் பண்ணிவிட்டு, ஸோ மஞ்சள் பொடி, மிளகு பொடி, ஜீரக பொடி, கொஞ்சம் கறி பவுட்ரு, கொஞ்சம் கரம் மசாலா, மிக்ஸ் மசாலா கொஞ்சம், ஸோ இது எல்லாம் போட்டு உப்பு எல்லாம் போட்டு கிரேவியை செஞ்சு, ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி இந்த வெங்காயம், வெள்ளை பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்க விடணும். அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டு போட்டு கிண்டணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த உப்பு, மசாலா, இந்த மசாலாலாம் போட்டு இந்த கிரேவியை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் இந்த கிரேவியை வந்து நம்ம வந்து மட்டன் கிரேவியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸ்க்கு மேலே வந்து இதை வந்து நம்ம வந்து இப்படி வந்து ஆட் பண்ணிவிட்டு, இதை வந்து கொஞ்சம் நேரம் திருப்பி வந்து ஒரு 10-15 நிமிஷம் இல்லை ஒரு 20 நிமிஷம் வந்து ஓவனில் வந்து இது மேலே வந்து சில்வர் ஃபைல் இருக்குல்ல, பேப்பர், சில்வர் பேப்பரு, ஸோ அதை போட்டு நம்ம வந்து இது வந்து மூடி கவர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து ஓவன் வந்து ஒரு 20 நிமிஷம், 15-20 நிமிஷம் போட்டு வேக வச்சு எடுப்போம். ஸோ நல்லா வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே வேக வச்சு தான் வச்சுருக்கேன் இது வந்து கிரேவி. அதுக்கப்புறம் வெந்தோடனே எடுத்து நம்ம சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.